கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனில் வந்து நம்ம எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து ஓரிரு அஹ், வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். ஐந்து இருபத்தி ரெண்டு, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியுங்கள். அந்த கீழ்ப்படியுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அஹ், ஐந்தாவது அதிகாரம் மற்றும் ஆறாவது அதிகாரத்தில் உள்ள உள்ள மூன்று உறவு முறைகளில் கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஒன்று வந்து கணவன் மனைவி, இரண்டாவது ஆறு ஒன்று பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள், மூன்றாவது வந்து ஆறு ஐந்து வேலைக்காரர்கள் மற்றும் எஜமான்கள். இந்த கீழ்ப்படியுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனே நிறைய பேருக்கு வந்து இது ஒரு அஹ், கடினமான வார்த்தையாக இருக்கலாம். அந்த வார்த்தையை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னு நம்ம ஐந்து இருபத்தி ஒன்று படிக்கணும். ஐந்து இருபத்தி ஒன்றில் வந்து தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் சபைக்குள்ளே, கர்த்தராகிய சரீரமாகிய சபைக்குள்ளே கீழ்ப்படிந்திருங்கள். இந்த வார்த்தை வந்து ஐந்து இருபத்தி ரெண்டுல மாத்திரம் வரல, ஐந்து இருபத்தொன்னுலையும் வருது. ஐந்து இருபத்தொன்னுல அந்த கீழ்ப்படியுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை எந்த கான்டெக்ஸ்ட், எந்த கண்ணோட்டத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பரிசுத்த ஆவியினுடைய கனியாக வருகிறது. ஸோ ஐந்து பதினெட்டுல வந்து கர்த்தர் சொல்றாரு, ஆவியினால் நிரப்பப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவியினுடைய கனியை தான் வந்து ஐந்து பத்தொம்போது, இருபது மற்றும் இருபத்தொன்னுல பேசும் பொழுது தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்றார். ஸோ அப்போ கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து என்னுடைய மாமிசத்தினால நான் பண்ணக்கூடிய கிரியையாக இல்லாமல் இது ஆவியினுடைய கனியாக இங்கு ஆஹ், கர்த்தரினால் ஆஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ ஆவியினுடைய கனி அப்படின்றது வந்து என்னுடைய மாமிசத்தினுடைய ஸ்ட்ரெயின், அந்த ஒரு கிரியையாக இல்லாமல் மிகவும் எளிதாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து நான் கீழ்ப்படியும் போது எனக்கு சந்தோஷமா இல்லை, என்னுடைய சூழ்நிலை வந்து அவ்விதமாக இல்லை அப்படின்னு நம்ம ஆஹ், சொல்லணும்னு நினைச்சா, ஆஹ், கர்த்தருடைய வார்த்தையை வந்து நம்ம ஆஹ், ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படும் பொழுது நம்ம சந்தோஷமா இல்லாம வேணாலும் இருக்கலாம். சங்கீதம் ஒன்னின்படி நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இருப்போம். ஸோ அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்க செயல்படும் பொழுது ஒரு சில சமயம் நமக்கு சந்தோஷம் அப்படின்றது இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இருப்போம். இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில எழுதப்பட்ட ஒரு வசனம், இது இன்றைய கால நடைமுறைக்கு வந்து ஒவ்வாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முழு அதிகாரத்தை படித்து படித்து பார்க்கும் பொழுது ஐந்து முப்பத்தொன்னுல இதன் நிமிஷம் மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு அப்படின்ற ஒரு வசனம் வந்து முதல் செஞ்சுரியில எழுதப்பட்ட வசனம் அல்ல. இது வந்து ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்துல எழுதப்பட்ட ஒரு வசனம். ஸோ அப்ப திருமணத்தை குறித்து ஆதியாகமம் முதல் முதலாக கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தின அந்த விஷயத்திலிருந்து தான் எழுதியிருக்கிறாரே தவிர, இது வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சுரியோ செகண்ட் செஞ்சுரியோ அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில கர்த்தர் பவுலை கொண்டு சொன்ன வார்த்தை அல்ல. ஸோ கடைசியா ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் நான் கீழ்ப்படுகிறேன், ஆனால் என்னுடைய கணவன் அவ்விதமாக இல்லை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கண்டிப்பாக ஜெபத்தில் இறங்கலாம். ஏன்னா மார்க்கு ஐந்தாவது அதிகாரத்தில் ஒரு மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு அருமையான இன்சிடென்ட் இருக்கும். அந்த மார்க்கு மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து தேவ ஆலயத்துக்கு உள்ளே போகும் பொழுது சூம்பின கையுள்ள ஒரு நபர் இருப்பான். அவனால் கையை தூக்கவே முடியாது. ஆனால் மூன்றாவது அதிகாரம் மார்க்கு ஐந்தாவது வசனத்தில் அவன் அவன்கிட்ட என்ன சொல்லுவார்னா, உன் கையை நீட்டு அப்படிம்பார். அது எப்படி கையை நீட்ட முடியாத ஒரு நபர்கிட்ட போய் கர்த்தர் நீட்டு அப்படின்னு சொல்றாரே, இது அவமானம் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் கையை நீட்டுவான். So God is in the business of uh, making things able when we say we are unable. So அது போல் என்னால் இயலை முடியலை, என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, இதை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்றார். So with this thoughts I sign off. Thank you so much. God bless you.